எனக்கு வரு
பேசுனா எரிச்சலா வரும். வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு. கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ. சொல்லி வச்சிரு. ம- வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
மலைப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
அவன்
வரதட்சணை கேட்டு காவலரான கணவரே தன்னை கொடுமைப்படுத்தியதா பெண் புகார் தெரிவிச்சிருக்க சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காவலர்கள் இரண்டு பேர் உட்பட குடும்பத்தினர் நான்கு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தன்னுடைய மனைவிய தான் எப்படி தாக்குன அப்படின்னு கணவர் தன்னுடைய தங்கை கிட்டயே விவரிச்சதா சொல்லி ஒரு ஆடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. வரதட்சணை கேட்டு மனைவி தங்கப்பிரியாவை கணவர் பூபாலன் தொந்தரவு செஞ்சுட்டு வந்ததாகவும் குடும்பத்தினர் தன்னை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட தங்கப்பிரியா புகார் தெரிவிச்சதா கூறப்படுது. ஏற்கனவே அறுபது பவுன் நகை, புல்லட் மற்றும் சீர்வரிசை பொருட்கள் கொடுத்ததாகவும் இப்போ அடிக்கடி வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி காவலர் பூபாலன் தன்னுடைய மனைவியை கடுமையாக தாக்குனதா சொல்லப்பட்டிருந்தது. இதன் காரணமா படுகாயமடைஞ்ச ஆசிரியை தங்கப்பிரியா அரசு ராஜாஜி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ந்துதான் கணவர் பூபாலன், மாமனார் செந்தில்குமரன், மாமியார் விஜயா மற்றும் நாத்தனார் அனிதா ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. போலீசார் இப்போ அது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இதொரு புறம் இருக்க பூபாலன் தன்னுடைய தங்கையான அனிதா கிட்ட தான் எப்படி தன்னுடைய மனைவியை தாக்குன அப்படின்னு சொல்லி விவரிக்கிற மாதிரி ஒரு ஆடியோ வெளியானதா கூறப்படுது. இவர் பேசுறதா சொல்லிதான் அந்த ஆடியோ வெளியாகி இப்போ சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எனக்கு வரு
பேசுனா எரிச்சலா வரும். வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால களி தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. ம- வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையில்லாம நீ பேசக்கூடாது. அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல, இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல. விஷோக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பாத்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போனா டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
இப்ப கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து வ- வ- அப்படியே டாபிக்க மாத்திரம் நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு வராய்ங்க போல. அவங்க அப்ப ரெண்டு நாள் கழிச்சு வர்றாய்ங்க போல.
எதுக்கு கூட்டிட்டு போறது?
வந்து இவன சின்னவன கூட்டு போறதுக்காக கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்துட்டு அனுப்புறதுக்கு ஏதோ பிளான் பண்றா போல.
ம் செய்வா செய்வா, செய்யக்கூடிய ஆள் தானே. புதுசாவா செய்யறா?
ம்.
ஆ? எங்க வீட்டுல பேசக்கூடாது, வைக்க கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்து இங்க வராதீங்க, இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம்.
ம். ம்.
அவங்கள்ட்ட நேராவே பேசு.
ம். ம்.
இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு.
ம். ம்.
நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன, எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு. வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே, பாத்தியா கேட்டியா?
அ
ம் அவளுக்கும் போட்டு
அதத்தான் அதத்தான் சொல்லிட்டேன். அ சொத்த பூரா என் தங்கச்சி பேர்ல தான் எழுதி வைப்பேன். இங்கன தங்கச்சி தங்கச்சி புள்ள <unintelligible> அப்புறம் அவளே சொன்னா, ஆமாமா இந்த சொத்துக்காக நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாரு, இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு, அப்படி இப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் நீ நீங்க தானே சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நகை கம்மியா போடுன்னு சொன்னீங்க. இது பண்ணி எதுக்கு இவ்வளோ போடுறீங்கம்மா? கம்மியா போடுங்கம்மா. அடுத்து பார்த்து ப போட்டுக்கோ. நீங்க தானே சொன்னீங்க. அத அப்படி தாண்டி சொன்னேன். இப்ப அதாண்டி சொல்ற. நெனச்சு நெனச்சு பேசுவீங்க. அப்படி தாண்டியா சொல்ற? இருடி உன் மேல சத்தியம்டி. என் தங்கச்சிக்கு இருக்க சொத்த பூரா இனிமே என் தங்கச்சிக்கு தாண்டி. எனக்கு ஒரு பைசா தேவையில்லடி. அப்ப இது வாங்குனேன்னா உன் தலையில வச்சு சத்தியம் பண்றேன்டி சத்தியம் பண்ணி ஓடிட்டா.
<laughs>
என்ன ஒரு என் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க? பண்றீங்க அப்டின்னு. ஆமா நீ நம்ப மாட்டேங்கிறல்ல. இந்தா உன் தலையிலே அடிச்சு சத்தியம் பண்றேன் நானு அப்டின்ட்டு அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டேன்.
ம், இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அவ?
அப்ப அப்பயே கேட்டேன் நைஸா.
ம்.
பிரியா அவரு மாமா நம்பர் இருந்தா கொஞ்சம் குடு. அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லியிருப்பான் போல. ஏதோ தப்பா கீது என்ன நினைக்க போறாங்க.
<laughs>
அவர்ட்ட குடுத்துரு.
ம்.
நான் வந்து இது எதார்த்தமா தான் சொன்னேன். இந்த மாரி பேசும்போது அவன் தான் சொன்னான். சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டான். இல்ல டிரைவர் கேட்டவுடனே, அப்ப யாருங்க வாங்கி குடுக்குறதுன்னு கேட்டதுக்கு தெரியாதுன்ட்டான். நான் சொல்லல அவர்ட்ட. எங்க மாமா தான் ஆறு எழுபது லட்ச ரூவா குடுத்து வாங்கி குடுத்துருக்காரு. பரவாயில்லன்னு சொல்லி நான் சொல்லல அவர்ட்ட. இவங்க இது எதுவும் தப்பா நெனச்சுக்க போறாய்ங்கம்மா.
ம்.
அவர் நம்பர் மட்டும் குடு நான் பேசிக்கிறேன் அப்டின்ட்டேன். இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது?
ஆ.
<laughs>
ஆ.
இல்லம்மா, இல்லம்மா. அவங்க ஏதா என்ன இது தப்பா நெனச்சுக்க போறாங்களாம்மா. அதுக்கு அதுக்கு தாம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முன்னு ஆயிட்டா.
ம். நீ ஏன் சொன்ன? ஆமா நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதுதானடா நீ.
இல்ல, இல்ல. இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும். இவர் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்லன்றது விட்டு தெரியணும்.
ம்.
தெரிஞ்சாதான் இவன் அறுபது லட்ச ரூவா எழுபது லட்ச ரூவா போட்டு வீடு வாங்கி குடுத்துருக்காய்ங்கன்னு சொல்றேன். இவன் ஏதாவது சொல் சொல்லாம நெனைக்கிறேன். சொல்லி அது வேற மாரி ஆயி போச்சுன்னா என்ன பண்றது?
ம். இவ பேசலாமா? அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசுனா இப்ப எதுக்கு வருது?
தொண்ட வலிக்குது. ம ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? என்ன குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடில.
உன்ன என்ன நினைச்சிட்டா அவ?
சுடு அவள போட்டு நான் லாக் பண்ட்டேனம்மா.
ஐயோ!
அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு, அந்த எட அந்த உடம்பு அந்த மலப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னைய அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் சொன்ன என்ன பண்ணா?
அவன் தனுஷ போய் பாத்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன் வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மாகிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ! நீ வாய மூடு. கத்தாத வாய மூடு" அப்படின்றான் அவங்க அம்மாவ அது.
<laughs>
ஏய் வாய மூடு! வாய மூடு நீ! கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு! அப்டின்றான். ஏ இல்லப்பா, அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா.
ம்.
அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம்.
எப்ப பார்த்தாலும் நை நைன்ற அப்டின்ட்டு போது அது.
ம்.
அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல ஃபோன் அடிச்சு பேச வச்சேன்.